வணக்கம் நண்பர்களே. எல்லாவற்றையும் தன்னை நோக்கி அழைக்கும் கடல் அன்னை என்னையும் அழைக்கிறாள், கிளம்ப வேண்டும். ஏன் நாம் வந்து கடலை வந்து அன்னைன்னு சொல்கிறோம், பூமியையும் தாய்ன்னு சொல்கிறோம்? உண்மையில் எது தாய்? அது வெவ்வேறு மரபுகளும் வெவ்வேறு மாதிரி கருதுகின்றன. சில மரபுகள் பூமியை தாயாக கருதுகின்றன. இந்திய மரபு பூமியை தாயாக கருதுவது. வேறு சில மரபுகள் கடலை தாயாக கருதுது. சில மரபுகள் மொ ஒட்டுமொத்தமாக நிலம், நீர் இரண்டையும் சேர்ந்து தாயாக கருதுது. ஸோ அதுக்கு கடல், தண்ணீர், நிலம்ங்கிற வித்தியாசம் கிடையாது. ஸோ இது ஒவ்வொன்றும் அந்த மரபு எப்படி தோன்றதுங்கிற அடிப்படையிலால் ஆனது. இப்போது நான் கவனித்த வரைக்கும் பூமியை தாயாக கருதும் மரபுகள், கருதும் மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு பழங்குடி விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையான உணவு வந்து நிலத்திலிருந்து கிடைக்கிது. அவங்க அதை விளைவிச்சு அது எவ்வளவு வளமாக இருக்கோ அந்த நிலம் அதுக்கேற்றாற்போல் அந்த விளைச்சல் இருக்கும். அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா பூமியை தாயாக கருதுகிறாங்க. இப்போ மீனவர்கள் போன்றவர்கள் வந்து கடலை தாயாக கருதக்கூடும். ஏன்னா அவங்களுக்கு தேவையான உணவு கிடைப்பது வந்து கடலில் இருந்து. இப்போ பொதுவாக எங்கிருந்து உணவு கிடைக்குதோ அதன் அடிப்படையில் தான் நம்ம தாய்ன்னு சொல்கிறோம். ஏன்னா தாய் தான் நமக்கு உணவு தருபவள். அதன் கருதுவதால் ஏதாவது பயன் இருக்கா? ஏன் நம்ம தாய்ன்னு கருதுறோம்? அது இயல்பாக ஏற்படும் உணர்வு. நார்மலாக நம்ம நம்ம அம்மா கிட்ட அவங்களுக்கு பிரியமாக இருந்தால், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க இல்லையா? ஒரு பீஸ் கறி எக்ஸ்ட்ரா வைக்கலாம், ஒரு இனிப்பு எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம், அப்பாவுக்கு தெரியாமல் ஏதாவது தந்து உதவலாம். இப்போ அந்த மனநிலை தான் அது ஒரு குழந்தைத்தனமான மனநிலைன்னு சொல்லலாம். இப்போ இது வந்து ஒரு நவீன காலத்தில் நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன்னா அந்த காலத்தில் நம்ம இயற்கையை வழிபட்டு வந்தவர்கள், அதை பற்றி நம்மளுக்கு வெட்கம் கிடையாது. அது இயல்பு. இயல்பாகவே ஒன்று நம்மளை விட ஒரு பெரிய சக்தியை பார்த்தோம்னா அது தலை வணங்குவது, தலை குனிவதும் அது மனிதனின் பணிவை காட்டுது. அது ஒரு மேன்மையான குணம்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இன்று நாம் அப்படிலாம் கருதுவது கிடையாது. அதனால தான் வந்து நம்ம இலக்கியம் வாசிக்கணும், கலைகளை குறித்து அறிந்து கொள்ளணுங்கிறது. ஏன்னா அதில் வந்து இது போன்ற குறியீடுகள், விழுமியங்கள் போன்றவை தெளிவாக சுட்டப்படும். ஏன்னா இது வெறுமனே கடல் அன்னை அப்படின்னு சொல்லிட்டு போகிறது கிடையாது. இந்த நூலில் நம்ம வாசிக்கும்போது வெவ்வேறு இடங்களில் அந்த ஒப்பீடு சொல்லப்படும் போது நம்மளுக்கு அது ஆழமாக பதியும்.
அப்போது ஒரு இலக்கியம், கலை என்பது வந்து நேரடியாக கற்றுத்தருவது கிடையாது. குறியீட்டு ரீதியாக உணர்ச்சிகளை கொண்டு படிமங்கள், அடையாளங்கள் போன்றவற்றை கொண்டு கற்றுத்தருது. நான் வேறு இடத்துல சொல்லியிருந்தேன், நதிக்கும் கடலுக்குமான வித்தியாசம். நதிக்கு எப்பவுமே இரண்டு கரைகள் இருக்கும். அதை வந்து ஒன்று வந்து செய்யின்னு சொல்லுது, இன்னொன்று செய்யாதன்னு சொல்வது போல் நம்ம வாழ்க்கையை பார்த்திங்கன்னா எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எப்போ செய்யலாம், எப்போ செய்யக்கூடாது, எப்படி செய்யலாம், எப்படி செய்யக்கூடாதுங்கிற அடிப்படையிலால் ஆனது. இப்போ நதிங்கிறது வந்து ஒரு தொடர்ச்சியானது, நீண்டு கொண்டே செல்வது. ஸோ நம்ம இது செய்யலாம், அதை செய்யக்கூடாதுன்னு இப்படி யோசிச்சு யோசிச்சே வாழ்ந்துட்டுருக்கோம். அதன் மூலமாக வாழ்க்கை ஒரு நதி போல் இயங்கி கொண்டிருக்கு. நாம் எப்போ நம்மை அறிகிறோமோ, நாம் யார் என்று தெரிகிருந்து தெரிந்து கொள்கிறோமோ, அப்போது நம்மளை எந்த நியதியும் கட்டுப்படுத்தாது. அதாவது வேற யாரும் நம்மளுக்கு சொல்ல வேண்டியதில்லை, இதை நீ செய்யலாம், இதை செய்யக்கூடாதுன்னு. நமக்கு உள்ளுணர்வு மூலமாக தெரியும். ஏன்னா நம்ம இயற்கையின் ஒரு பகுதி. நம்முடைய அகங்காரத்தை கடந்து, நம்முடைய தன்முனைப்பை விட்டு நாம் நம்மை அறிந்து கொள்ளும்போது நாம் இயற்கையின் ஒரு பகுதியாக ஆறோம். அப்புறம் இயற்கையோடு நாம் முரண் கொள்ள மாட்டோம். அதைத்தான் பௌத்தத்தில் நிர்வாணம்னு சொல்கிறாங்க. இந்து மரபில் மோட்சம்னு சொல்லுது. அது வந்து ஏதோ அடைவது, நம்மக்கிட்ட இல்லாத ஒன்று அடைவது போன்ற ஒரு உணர்வை தருது. மாறாக நிர்வாணம்ங்கிறது அப்படி கிடையாது. ஆடை அணிவது தான் செயற்கையானது. ஆடையை அணிந்து இயல்பாக இருப்பது நிர்வாணமானது. ஸோ அதனால தான் பௌத்தம் வந்து தன்னை அறிவதை, ஞானம் அடைவதை நிர்வாணம்னு சொல்லுது. ஸோ ஒரு எளிய ஒரு வார்த்தை, எளிய ஒரு வரி, அதை நம்ம எப்படி விரித்து சொல்கிறோங்கிறத அடிப்படையில் தான் அந்த வாசிப்பு இருக்கும். அதன் அடிப்படையில் நம்ம நூலை நாம் மதிக்கணும். இங்கு தங்கினால் இரவில் பற்றி எரியும் காலம் விரைவில் உறைந்து ஸ்படிகமாக இறுகிவிடும். இது ஒரு எளிய வரி தான். நான் எப்படி அதை சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம ஒரு இடத்துல தங்குறோன்னா வச்சுக்கோங்க, நம்ம அறியாமல் அந்த இடத்தோட ஒரு பிணைப்பு கொள்ளுவோம். இரவில் பற்றி எரியும் காலம் விரைவில் இருந்து ஸ்படிகமாக இறுகிடும்னா, ஒரு ஸ்படிகம்னா என்ன, அதில் எந்த மாற்றமுமே இருக்காது. அது தெளிவாக இருக்கலாம், தூய்மையாக இருக்கலாம், ஆனால் எந்த மாற்றமும் இருக்காது. ஒரு புது இடத்துல என்ன செய்வது? இங்கே இருப்பனவற்றை எல்லாம் எடுத்துச் செல்லலாம் எனில் எது அப்படி எப்படி அது முடியும்? குரலால் தனக்கு சிறகுகள் தந்த உதடுகளையும் நாவையும் எடுத்துச் செல்ல முடியாது. தனியாக அது தன் வெளியை தானே தேட வேண்டும். கதிரவனுக்கு குறுக்கே பறக்க விளையும் கழுகால் தனது கூட்டை சுமந்து செல்ல இயலாது. அருமையான வரிகள்.
நம்மில் பலரும் கவனிக்க தவறுவது என்ன அப்படின்னா, நமக்கு தேவையானது மனிதரோ பொருட்களோ நிகழ்வுகளோ அல்ல, அவை தரும் எனர்ஜி. சூரியன் நம்மளுக்கு தேவை கிடையாது, சூரியனிலிருந்து வரும் சூரிய ஒளி தான் வேணும். தண்ணீர் நமக்கு தேவை கிடையாது, தண்ணீர் தாகம் தணிக்கும் தன்மை தான் நமக்கு வேணும். இப்போ அந்த பொருள் என்பது ஒரு சில குணங்களை உள்ளடக்கி இருக்கு. நாம் ஒரு பொருளை விரும்புகிறோம், ஒரு மனிதரை விரும்புகிறோம் அப்படின்னா அந்த குண நலனுக்காக தான் விரும்புகிறோம், அந்த மனிதருக்காக அல்ல. நன்றாக புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம்ம பெரும்பாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எழுத்தாளர், நடிகர், பாடகர், இசைக்கலைஞர், விளையாட்டு வீரர், இவங்களெல்லாம் நம்மளுக்கு பிடிச்சிருக்கும். அவங்க எழுதும் எழுத்துக்களை, பாடும் பாடல்களை, விளையாடும் விளையாட்டை, நடிக்கும் நடிப்பை பார்ப்போம், ரசிப்போம், சிலாகிப்போம். சில சமயம் அது தர்க்க ரீதிக்காக கூட இருக்காது. நமக்கு கண்ணை மூடிட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக சிலர் பிடிக்கும். ஏன்னா அவர் ஏதோ நம்ம முழுமை செய்கிறாரு, அதனால தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அது என்ன ஏதுன்னு தர்க்க ரீதியாக நம்மளால் சொல்ல முடியாது. முன்னரே சொன்னது போல் நம்ம அவங்க எதை நமக்கு நிறைவு செய்கிறாங்க. ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறோம், ஒரு குறிப்பிட்ட விளையாட்டு வீரரோட விளையாட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவர் ஏதோ நம்மளுக்கு திருப்தி தரார், அவர் விளையாடும் விதம் அதெல்லாம் இல்லையா. ஒரு இசைக்கலைஞர் இசை பிடிச்சிருக்குன்னா அவர் எதையோ நமக்கு முழுமை செய்ய உதவுறார், அதன் அடிப்படையில் பிடிச்சிருக்கு. நாம் கவனிக்க வேண்டியது அந்த இசையை, அந்த விளையாட்டை, அந்த எழுத்தை, அந்த பாடலை தான், அந்த மனிதரை அல்ல. அந்த விஷயம் நம்மளுக்கு பிடிச்சிருக்குங்கிறக்காக நம்ம மனிதரை மதிக்கிறோம். ஆனால் அந்த மனிதர் அதற்காக நல்லவர், மேன்மையான மனிதர் கிடையாது. ஆனால் நம்ம அப்படி தான் நினைப்போம். ஏன்னா நம்மளுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை ஒரு பாடுற ஒரு பாடகர் வந்து எப்படி கெட்டவராக இருப்பார்? அதே சமயம் ஒரு சாமி பாட்டு, பக்தி பாட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதன் அடிப்படையில் தான் நம்ம ஆன்மீகவாதிகளையும் அணுகணும். ஒரு ஆன்மீகமாக ஒருவர் பேசுகிறார், அவர் நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த எனர்ஜி தான் நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, அதுதான் நம்மளுக்கு தேவை. ஒரு ஆன்மீகம் பேசுகிறாருங்கிறக்காக நம்மளுக்கு அந்த இடமிருந்து வரும் அந்த எனர்ஜி பிடிச்சிருக்குங்கிறக்காக அவர் உத்தமர், உண்மையானவர்லாம் கிடையாது, இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது இதை நன்றாக நம்ம கவனித்து கொள்ளணும். ஏன்னா நாம் நம்ம மனசில் இருக்கிறத வந்து இன்னொருவர் மேலே ப்ரொஜெக்ட் பண்ணி தான் வாழ்கிறோம். இப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதற்காக அதை செய்யும் மனிதரும் நம்மளுக்கு பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது, அவருக்கும் அதே மதிப்பை தரணுங்கிற தேவையும் கிடையாது.
குன்றின் அடியை அடைந்ததும் கடலை மீண்டும் நோக்கினார். இந்த கப்பல் வருது, அதோட முகப்புல அந்த மாலுமிகள் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவர்களை நோக்கி அவர் ஆன்மா அழுதது. இது பல இடங்கள்ல இந்த ஆன்மாங்கிற சொல் வரும். இது நம்முடைய மரபில் சொல்லும் படி நேரடியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆன்மா அழிவற்றது, ஆன்மாவை தொட முடியாது, சுட முடியாது, அந்த கோணத்தில் எடுத்துக்காதீங்க. ஆன்மாங்கிறது நாம எப்படி உணர்றோம், நம்ம முழுமையான திருப்தியாக உணர்றது தான் ஆன்மா. அது உங்களுக்கே புரியணும். இது வந்து சரியாக விளக்க முடியாது. இப்போ இந்த கேட்டுட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு மனசுல திருப்தியை கண்டிப்பாக உணர்வீங்க. அதன் தான் ஆன்மா. உங்கள் ஆன்மா தான் திருப்தியாக உணருது. அதன் அடிப்படையில் தான் ஆன்மீகம்ங்கிறத நாம் பொருள் கொள்ள வேண்டும். அந்த நோ நோக்கத்தில் இந்த நூல் வந்து ஒரு ஆன்மீக நூல்னு நான் சொல்கிறேன். அவர் சொன்னார், ஆதி எண்ணெயின் மைந்தர்களே, அலைகளின் மீது உலவுபவர்களே, எவ்வளவோ முறை என் கனவுகளில் பயணம் செய்திருக்கிறீர்கள். இப்போது நனவில் வந்துள்ளீர்கள். இது என் ஆழ்ந்த கனவுதான். பொதுவாக சொல்லப்படுவது, குறிப்பாக கீழே மரபுகளில் சொல்லப்படுவது, வாழ்க்கையே மாயை அப்படின்ட்டு. என்ன கனவு, என்ன காரணம் அப்படின்னா, அது ஒரு கனவு போல தான். இப்போது நம்முடைய கடந்த காலத்தை நினச்சி பாருங்க. அப்போ நம்ம ஒரு பரீட்சைக்கு எவ்வளோ பயந்துருப்போம். முதல் முறை நேர்முக தேர்வு போவதற்கு எப்படி பயந்துருப்போம். பஸ்ஸில் ஏறுவதற்கு, கடலை பார்த்த போது, இப்படி ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு பரவசத்தையோ பயத்தையோ கொடுத்துருக்கும். ஆனால் இப்போது அதெல்லாம் எங்கே போச்சு யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லாத்தையும் நினைவு கொள்ளலாம். நினைவு கொள்வதன் மூலமாக அந்த உணர்வுகளை மீட்டி கொள்ளலாம். ஆனால் ஒரு கனவு போல மாறிடுச்சு இல்லையா? இப்போ இன்னைக்கு நாம் என்ன உணர்றோமோ அதுவும் இருபது வருஷம் முப்பது வருஷம் கழிச்சு ஒரு கனவு போல மாறிடும். இப்போது இந்த கணம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதாக தோணலாம். இருபது வருஷம் கழிச்சு இந்த நேரத்தை, இந்த கணத்தை நீங்கள் நினைவு வச்சிருப்பீங்களா? எப்படி உங்களுக்கு தெரியும்? அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நாம் நினைவை எப்போது உருவாக்குவோம்னு சொல்ல முடியாது. நம்ம தீர்மானம் பண்ண முடியாது. இன்று இந்த புதன்கிழமையை வந்து நான் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நாளாக கருதுவேன். ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிங்கிறது என்னுடைய வாழ்வில் ஒரு முக்கியமான நாளாக இருக்க போகுது அப்படின்னு ஒரு முன் தீர்மானத்தோட அந்த நாளை தொடங்க முடியாது. அன்னைக்கு நம்ம திருமண நாளாக இருக்கலாம், நம்ம வேலைக்கு சேரும் நாளாக இருக்கலாம், வேறு ஏதோ ஒரு விதத்தில் முக்கியமான நாளாக இருக்கலாம். அது அந்த விதத்தில் இன்னைக்கு அந்த கோணத்தில் இன்னைக்கு அது முக்கியமானதாக இருக்கலாம். ஆனால் நம் வாழ்நாள் இறுதி வரைக்கும் அது முக்கியமானதாக இருக்கும்னு சொல்ல முடியாது. நனவு கனவுங்கிறதுக்கு இடையில மிகவும் நுட்பமான வித்தியாசம்தான். என்னன்னா, நனவை வந்து நாம் ஐம்புலன்களாலையும் உணர முடியும், அதை மற்றவர்கள் அட்டஸ்ட் பண்ண முடியும். ஆமாம் இது நனவு தான் அப்படின்னு சொல்ல முடியும். கனவுல அது கஷ்டம். நம்ம கனவுல யார்கிட்டயாவது கேட்டால் கூட அவங்க தெளிவாக சொல்ல மாட்டாங்க, இது கனவா நனவான்ட்டு.
நான் தயாராக இருக்கிறேன். என் ஆர்வம் பாய்மரமாக விரிந்து காற்றுக்காக காத்திருக்கிறது. அழகான வரி. இப்போ கப்பல் செல்லுது நகருதுன்னா அது பாய்மரத்தை பயன்படுத்துவது உண்டு. பாய்மரம் தான் அந்த காற்றை தடுத்து நிறுத்தி அந்த கப்பலை இயங்க வைக்குது. நம்முடைய ஆர்வம் தான் நம்மளை வெவ்வேறு திசைகளில் இழுத்து செல்லுது, வெவ்வேறு மனிதர்களிடம் கொண்டு செல்லுது. இப்போது அந்த ஆர்வம் தான் ஒரு பாய்மரம் போல நம்முடைய வாழ்க்கையின் திசையை தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். அசைவற்ற இக்காற்றில் இன்னொரு சுவாசம், பின்புறமாக இன்னொரு பரிவான பார்வை. அதன்பின் நான் உங்களோடு இருப்பேன், கடலோடிகளோடு ஒரு கடலோடிகளாக. ஸோ அவ்வளோதான், அவர் கிளம்புற நேரம் வந்துருச்சு. திரும்பி பார்த்துட்டு ஒரு ஆழமாக ஒரு சுவாசத்தை முகர்ந்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். விரிந்த கடலே, உறக்கமற்ற அன்னையே, நதிகளுக்கும் ஓடைகளுக்கும் ஆறுதலாகவும் சுதந்திரமாகவும் விளங்குபவளே. இதுவும் கடலை குறித்து தான் சொல்கிறாங்க. மீண்டும் கடலை அன்னையேன்னு அழைக்கிறாரு. நதிகளுக்கும் ஓடைகளுக்கும் ஆறுதலாகவும் சுதந்திரமாகவும் விளங்குபவளே. எந்த விதத்தில் கடல் வந்து நதிகளுக்கும் ஓடைகளுக்கும் ஆறுதல் தருவதாக இருக்கு? எதன் அடிப்படையில் அது நதிகளையும் ஓடைகளையும் சுதந்திரமாக ஆக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விரிவாக பேசியிருக்கோம் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பற்றி. இன்னொரு சிறிய திருப்பம், இன்னும் கொஞ்சம் முணுமுணுப்பு. அதன்பின் எல்லையற்ற சமுத்திரமான உன்னிடம் இருப்பேன், எல்லையற்ற துளியாக. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மழை துளியும் எல்லையற்றது. அது மண்ணில் விழும்போது என்ன ஆகும்னு தெரியாது. மண் அதை கிரகித்து கொள்ளலாம், அது ஒரு பாறையில் விழுகலாம், அது விழுக விழுகவே ஆவியாகி போகலாம், தெரியல. இப்போ மண்ணில் விழுகிற மழை துளிகள் எல்லாம் சேர்ந்து தான் நதியாவோ ஓடையாவோ மாறுது, அதன் பின் கடலாக மாறுது. அதன் அடிப்படையில் பார்த்தா ஒவ்வொரு துளியும் எல்லையற்றது. ஒரு துளி தன்னுடைய எல்லையின்மையை கண்டுகொள்ளும் போது அது கடலாகுதுன்னு சொல்லலாம். அதே சமயம் ஒரு துளி தன்னுடைய எல்லையின்மையை கண்டுகொள்வதற்கு மற்ற துளிகளும் உதவணும். தான் எல்லையற்றவன் ஒரு துளி நினச்சிக்கிறதுனால அது எல்லையற்றதாயிட முடியாது. அது அதோட வாழ்க்கையில் வெளிப்படணும். அது எப்படி வெளிப்படணுங்கிறது, அது நதியாக இருக்கா, ஓடையாக இருக்கா, குட்டையாக இருக்கா, கடலாக இருக்காங்கிறத பொறுத்தது. அது நம்மளோட வாழ்க்கை வந்து ஒவ்வொரு துளியாக தான் நிகழும். இந்த கணம்ங்கிறது ஒரு துளி, இந்த சொல் என்பது ஒரு துளி.
இப்போ இந்த சொல் என்ன ஆகுது, இந்த கணம் என்னவா முடிய போகுதுங்கிறதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை ஒரு ஓடையாக, நதியாக, ஒரு குட்டையாக, கடலாக இருக்கும். மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.